தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு வரை, பிறகு மகம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள், ஒன்பதும் ஒவ்வொரு இடங்களில் இருக்கும். சூரியனுடைய சஞ்சாரத்தை பற்றிய ஒரு பொது விதி பொதுவாக இப்படி இருக்கும்னு போட்டிருக்காங்க. சூரியன் வந்து ஒரு சிலருக்கு மேஷ ராசியில் இருக்கும், சித்திரை மாதம் பிறந்தால். வைகாசி மாதம் பிறந்தால் ரிஷபராசியில் இருக்கும். ஆனி மாதம் பிறந்தால் மிதுன ராசியில் இருக்கும். ஆடி மாதம் பிறந்தால் கடகராசியில். பன்னிரெண்டு கட்டம், பன்னிரெண்டு மாதங்களுக்கும் அது சுற்றி வரும். பங்குனியில் பிறந்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கும். அதுக்கு எப்படி பலன் அப்படிங்கிறத பற்றி பொது நியதி ஒருத்தர் போட்டிருக்காங்க பழைய காலத்தில். சூரியன் மேஷத்தில் இருந்தால் தைரியசாலியாம், சூரியன் ரிஷபத்தில் இருந்தால் அனுபவசாலி, மிதுனத்தில் சூரியன் இருந்தால் புத்திசாலி. மேஷத்தில் இருந்தால் வந்து தைரியசாலி, ரிஷபத்தில் இருந்துச்சு அப்படின்னா அனுபவசாலி, மிதுனத்தில் இருந்துச்சு சூரியன் அப்படின்னா புத்திசாலி. சரி, கடகத்தில் சூரியன் இருந்தால் சஞ்சலவாதி, ரொம்ப சஞ்சலமாக இருப்பாராம் மனசு. சிம்மத்தில் சூரியன் இருந்துச்சுன்னா அரசியல்வாதி. சூரியன் வந்து சொந்த வீட்டில் இருக்கிற போது அரசியல் களம் அவருக்கு சூடு பிடிக்கும். கன்னியில் சூரியன் இருந்தால் குணசாலி. துலாத்தில் சூரியன் இருந்தால் ரொம்ப பிடிவாதக்காரர். சரி, விருச்சிகத்தில் சூரியன் இருந்தால் பத்துக்கு அதிபதி, பெரிய தொழில் அதிபராக வருவார். தனுசிலே சூரியன் இருந்தால் தர்மவான், தர்ம சிந்தனை அவருக்கு இருக்குமா. மகரத்தில் சூரியன் இருந்தால் நோயாளி, அஷ்டமாதிபதியில் அடிக்கடி செல்கிற தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். கும்பத்தில் சூரியன் இருந்தால் அயல்நாட்டு முயற்சியிலே அனுகூலம், அயல்நாட்டு யோகம். மீனத்தில் சந்திரன் இருந்தால் பகைக்கு மத்தியில் வாழ்வு. ஆறாம் இடத்துக்கு அதிபதி சூரியன். சுற்றி இருப்பவர்கள் பகைவர்கள், அவங்க முன்னேற்றத்தை தெரிவிக்கக்கூடாதான். ஆதவன் இருக்கும் இடத்தை அறிந்து நீ பலனை சொல்லு, காரகத்துவத்தை பொறுத்தே காரியம் நடக்கும் உண்மைன்னு ஒரு வரி. எந்த காரகத்துவம் இருக்கோ அதுக்கு தகுந்த பலன் நடக்கும். இருந்தாலும் ஆதவன் இருக்கிற இடம் இந்த இடமாக இருந்தால் இப்படிப்பட்ட அமைப்பு அவர்களுக்கு பொது விதியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் சுகஸ்தானத்திலே சந்திரனோடு இணைந்திருக்கிறார். சந்திர மங்கள யோகம் என்று வருவதனாலே இன்று சுப செலவுகள் அதிகரிக்கலாம். வீடு இடம் வாங்கும் முயற்சியிலே ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்திலே குழப்பங்கள் இருந்ததெல்லாம் அகலும். நல்ல முன்னேற்றத்திற்கான வழி கூறக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இந்த நாள் சிறந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, இன்று குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். குருவினுடைய வக்ரம் அஷ்டம லாபாதிபதி குரு. அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவது நன்மைதான். லாபாதிபதி வக்ரம் பெறலாமா? எனவே வரும் போதிய வருமானம் கிடைத்தாலும் கூட பொழுதெல்லாம் நீங்கள் சம்பாதிக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். வந்த பணம் மறுநிமிடமே செலவாகலாம். சுப விரயங்களை மேற்கொண்டால் வீண் விரயங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். வியாபார போட்டிகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நம்பிக்கை அனைத்தும் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இன்று அம்பிகை வழிபாட்டில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும்.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு விரயஸ்தானத்திலே சனி, தனஸ்தானத்திலே சந்திரன். தனாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தனவரவு திருப்திகரமாக இருக்கும். எனவே உங்களுக்கு தொழில் உத்தியோகத்திலே மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் கணிசமான லாபம் கைகளில் புரளும். புதிய ஒப்பந்தங்கள் வரலாம். விட்டுப்போன ஒப்பந்தங்கள் கூட மீண்டும் வரலாம். உத்தியோகத்திலே மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்திகரமாக இருக்கும். அந்த உத்தியோக நுணுக்கங்களை கூட அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இன்று சொன்ன வாக்கை நிறைவேற்றுகின்ற விதத்தில் நன்மைகள் நடைபெறும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர மங்கள யோகம். குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடைபெறும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த விலை உயர்ந்த பொருட்களை இன்று வாங்குவீர்கள். வீடு கட்ட வேண்டும், வீடு வாங்க வேண்டும், கட்டிய வீட்டை பழுது பார்க்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் கனவு கொண்டிருந்தால் அந்த கனவுகள் நனவாகும் விதத்திலேயே இன்றைய கிரக நிலை சாதகமாக இருக்கிறது. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதால் சுப செலவுகள் உண்டு. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனி. கண்டகச்சனி என்றால் பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். மோதல்கள் அகல நீங்கள் முருகப்பெருமானை வழிபட வேண்டும் அல்லது சக்தியை வழிபட வேண்டும். இன்று பத்திலே குரு இருப்பதனாலே பதவியில் திடீர் மாற்றங்கள், உங்களுக்கு ஏதாவது நீங்கள் முன்னேற்றத்திற்காக வழிவகுத்துக் கொள்ள நினைத்து மேலதிகாரிகளை அணுகியிருந்தால் அந்த அணுகுமுறையில் இன்று உங்களுக்கு சாத்தியமாக அமையலாம். இதுவரை உங்களுக்கு நடைபெறாத ஒரு சில நல்ல காரியங்கள் மாலை நேரத்தில் நடைபெறும். என்ன இருந்தாலும் ஏழில் சனி இருப்பதால் தன்னம்பிக்கையை நீங்கள் தளர விடக்கூடாது. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும் நாள். நிகழ்கால தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றிய சிந்தனை மேலோங்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய விதத்தில் குருவின் பார்வை இருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு இன்று நீங்கள் செயல்படலாம். துலாம் ராசி நேயர்களே, உற்சாகமும் தெம்பும் உடலில் வந்து கொண்டு இருக்கின்ற நாள். உத்தியோகத்தில் இருப்பவர்களால் உங்களுக்கு ஒரு நன்மை உண்டு. அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் அதன் பார்வை பனிரெண்டில் பதிவதனாலே திடீர் பயணங்கள் உங்களுக்கு திரவிய லாபத்தை கொடுக்கலாம். அயல் நாட்டில் நீங்கள் பணிபுரிய வேண்டும் என்று நினைத்து ஏதேனும் முயற்சி செய்திருந்தால் அந்நிய தேசத்திலிருந்து உங்களுக்கு வரும் அழைப்புகள் ஆச்சரியப்பட வைக்கும். என்ன இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமைகின்றது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வெற்றி கொடி பறக்கின்ற நாள். இன்று வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும். உங்களுக்கு அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். அரசு வழியிலும் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு நன்மைகள் இருக்கிறது, காத்திருக்கின்றது. பொதுவாக சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்திருந்தால் புத ஆதித்ய யோகம் என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு இன்று அரசாலும் நன்மை, அரசியல்வாதியாலும் நன்மைகள் கிடைக்கலாம். தொழில் வளம் சிறப்பாக இருக்கிறது. புதிய தொழில் தொடங்குவது அல்லது புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது போன்றவற்றில் கவனம் செலுத்தும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். நண்பர்களால் சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பொதுவாகவே அஷ்டமத்தில் சந்திரன் சஞ்சரிக்கின்ற பொழுது எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். இதை செய்வோமா அதை செய்வோமா என்ற சிந்தனை மேலோங்கும். எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நிதானத்தோடு செயல்பட வேண்டும். ஓரிரு நாட்களுக்கு பிறகே தொழில் ரீதியான முக்கிய முடிவுகளை எடுப்பது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருக்கின்றது. குரு பார்வை இருப்பதனாலே நீங்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்களாக இருந்தால் அதிகார அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவீர்கள். அது மட்டுமல்ல, மேலிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களாக இருந்தால் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். இரண்டில் சனி இருப்பதனாலே அதுவும் வக்கர நிவர்த்தியானதால் சொன்ன சொல்லி நிறைவேற்றுவீர்கள். இந்த நாள் நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இடமாற்றம், வீடு மாற்றம், வாகன மாற்றம் செய்ய முன்வரும் நேரம் இது. நினைத்தது நிறைவேறுவதில் இருந்த தடைகள் அகலும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே பதிவதனாலே உங்களுடைய அமைப்பில் படி பார்க்கின்ற பொழுது தொழில் சிறப்பாகவே இருக்கின்றது. தொழில் வருகின்ற லாபத்தில் கொஞ்சம் விரயமாகலாம். இருந்தாலும் இன்று சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. ஒன்று, ஏதாவது இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள், அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். கல்யாண வயதில் திருமண வயதடைந்த பிள்ளைகள் இருந்தால் அதற்கான அந்த திருமண சீர்வரிசை பொருட்களை வாங்கலாம். இப்படி ஏதாவது ஒரு சுப செலவுகளை செய்தால் வீண் விரயங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். இடமாற்றங்கள் இனிமை தரும். மீனராசினியர்களே, உங்களுக்கு வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டுகின்ற நாள். வருங்கால நலன்கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி உண்டு. நேற்று குறை சொல்லியவர்களை இன்று உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு குறுக்கீடாக இருந்தவர்கள் விலகுவார்கள். மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். மூன்றிலே குரு இருப்பது வக்கரமாக இருந்தாலும் கூட அதனுடைய பலன் உங்களுக்கு நல்ல பலனாகவே கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பதில் இருந்த சில சிக்கல்கள் எல்லாம் இன்று விலகும். மாற்றினத்தவரின் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சியில் வெற்றி பெறும் இந்த நாள் நல்ல நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.